குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதரின் கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு அலங்காரம் காண்போம். ஒளியில் விளைந்த உயர்ஞான போதரத்து உச்சியின் மேல் அளியில் விளைந்தது ஓர் ஆனந்தத்தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தளியை தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே. அருட்பெருஞ்சோதியில் உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியில் தனிப்பெருங்கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்த தேனை மிகவும் பழைய காலத்திலேயே கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு உபதேசித்து அருளிய ஆறுமுகங்களை உடைய திருமுருகப் பெருமானே.